சற்று முன்பு பன்னீர்செல்வத்துடைய அணியிலிருந்து விலகிய மிக முக்கியமான ஒரு புள்ளி. ஓகேங்களா? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம தெள்ளத்தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. காணொளியை தெள்ளத்தெளிவாக வந்து பார்ப்பதற்கு முன்பு பன்னீர்செல்வத்துடைய அணியிலிருந்து நிறைய விதமான அறிவிப்புகள் என்பது இந்த ஒரு சூழ்நிலையிலே நிறைய மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் நடைபெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, பன்னீர்செல்வத்துடைய அணியிலிருந்து வைத்தியலிங்கம், தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடுடைய இவராக இருக்கக்கூடியவர், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா புகழேந்தி, இதெல்லாம் வெத்து வேசு ஒட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெத்து வேட்டு தான், உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். யார் அழகாக ஏகப்பட்ட விதமான இப்போ இவர் இருக்காரா, ஓகேப்பா இவர் வச்சு ஒரு 4 காசு பார்க்கலாம், சத்தியமாக அப்படி தான் 4 சீட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய நபர்கள் தான் ரொம்பவே வந்து மிக முக்கியமான நபர்களாக வந்து கருதுகிறார்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் பன்னீர்செல்வத்துடைய அணியிலிருந்து நிறைய விதமான மிக முக்கியமான புள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா விலகிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல்களும் இங்கு வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, பன்னீர்செல்வத்துடைய அணியிலிருந்து எவ்வளவு பேர் வந்து வெளியாகிறாங்கன்றது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அவருடைய கட்சியிலிருந்து தனிப்பட்ட முறையில் வெளியே வந்தாங்கன்னா அது பன்னீர்செல்வத்திற்கு தான். என்ன ஏற்கனவே கட்சி இருக்கா இல்லையா என்னன்னே தெரியாமல் அவர் ஒரு புறம் அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே எல்லாமே போச்சு, கட்சி பதவியும் போச்சு, நாசமாக எல்லாமே வந்து போயிடும் அப்படின்னே வந்து நம்மளால் வந்து சொல்லப்பட முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் பன்னீர்செல்வத்துடைய அணியிலிருந்து மிக மிக முக்கியமான முக்கிய புள்ளி விலகலை நோக்கி வந்து பார்த்திங்கன்னா நகருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வத்துடைய அணியிலிருந்து யார் யாரெல்லாம் விலகுகிறார்கள், எப்பேற்பட்ட விலகலை நோக்கி வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கிறாங்கன்றது அது ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சுவாரஸ்யம் நிறைந்த விஷயமாகத்தான் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஓகேங்களா? இந்த ஒரு நிலையில தான் பன்னீர்செல்வத்துடைய அணியிலிருந்து அவருக்கு ஆதரவு தந்து கொண்டிருந்த மிக முக்கியமான புள்ளிகளே வந்து பார்த்திங்கன்னா விலகிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் பன்னீர்செல்வத்துடைய அணியிலிருந்து எந்தெந்த விதமான மிக முக்கியமான புள்ளிகள் வந்து இணையிறாங்க, யார் யாரெல்லாம் உண்மையிலேயே இணையறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைவாக வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியது தான். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். இது போல் நிறைய அறிவிப்புகளோடு சந்தி.